Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மார்கழி மூணு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். அதில் நல்ல டேஸ்டியான ஒரு ரவா கிச்சடி, வெஜிடபிள்ஸ் நிறைய போட்டு இந்த மாதிரி தளர்வான பொங்கலும் வெண்பொங்கலும் ரவா கிச்சடி தான் ரெண்டு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் பொங்கல் வந்து சொல்லிக்கவே வேணாம், மிளகு சீரகம் சேர்த்திக்கனால இந்த கிளைமேட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, தொண்டைக்கு இதமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டு வகையான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். குயிக்காக செய்கிற மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா கிச்சடிக்கு கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி பட்டாணி சேர்த்தலை, இது மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து கிச்சடி ரொம்ப பிடிக்கும், அதனால் இன்றைக்கி கிச்சடி செய்யலான்னு எடுத்து வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பொங்கல் செய்கிறதாகத்தான் இருந்தது, கிச்சடி ஐடியா இல்லை திடீர்னு. இப்போது ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன் பொங்கலுக்கு, வெண்பொங்கலுக்கு. இங்கே கழுவிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே டீ ஆயிடுச்சு, டீ குடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா குளிராக இருக்குது காலையில். இப்போ வந்து அஞ்சே முக்கால் டைமு. கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ரெண்டு பிஞ்சு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி நான் ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கிறேன். அதாவது ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு. ஒன்றரை டம்ளருக்கு வந்து ஒன் is to டூனா மூணு சேர்த்துவோம் நம்ம. இப்போ மூணுக்கு பதிலாக நாலே கால் டம்ளர் தண்ணி சேர்த்தி தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இப்போது வே லிட்டு போட்டு வெயிட் போட்டு விட்டுடலாம். டீ குடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இப்போ வந்து டீ வந்து நல்லா இங்கே இன்றைக்கி கிராம்பு, இஞ்சி, ஏலக்காய் மூணு போட்டு தான் டீ போட்டிருக்கிறேன். நாட்டு சக்கரை போட்டு வடிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த குளிருக்கு இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி டீ குடித்தா தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். டெய்லி நான் கிராம்பு, இஞ்சி போட்டு ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு தான் டீ போடுறேன். இப்போ டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம் நம்ம. அது கூடவே நெய் கூடவே ஆயில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இங்கே தண்ணி கொதிக்கிறதுக்காக வச்சுருக்கிற ஒரு சாஸ்பேனில் இருக்கட்டும். முதல் ரவையை வந்து ரவா கிச்சடிக்கு இந்த மெஷரிங் கப்பில், அதாவது த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பிடிக்குது. டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா இந்த நெய்யில் வறுத்து விட்டுக்கலாம். நிறம் மாறக்கூடாது, அதே சமயத்தில் நல்லா வறுபட்டுருக்கணும் ரவை, அப்போ தான் நல்லாயிருக்கும். வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு தடவை நம்ம அந்த மாதிரி சூடு பண்ணிட்டா, நெய்யில் வறுத்துட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கட்டி கட்டாமல் நல்லா வரும். இப்போ இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்தாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம், ஆறட்டும். இங்கே கரண்ட்டு போயிடுச்சு.
இருந்தாலும் வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆறட்டும். இப்போது அதே கடாயில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். இந்த பருப்பு வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். கொஞ்சம் போல் வாசனைக்காக சீரகம் சேர்த்திக்கிறேன். ஒரு ரெண்டு பிஞ்சு சீரகம் சேர்த்தி நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த கிச்சடிக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்திட்டேன். அதையும் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, அதில் அரை தக்காளி மட்டும் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த அரை தக்காளி சேர்த்துக்கலாம். கிச்சடிக்கு அதிகமாக தக்காளி சேர்த்தக்கூடாது, அரை தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். அதே சமயத்தில் தக்காளி மசிஞ்சு வரக்கூடாது, குக்கான சாஃப்டாக குக்கான போது. இந்த அளவுக்கு குக்கான போதும், ரொம்ப வந்து மசியக்கூடாது. இப்போது கேரட்டு, பீன்ஸு பொடியாக நறுக்கி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இப்போது அது கூடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு, ஆல்ரெடி வந்து நம்ம தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கிறோம். அந்த கொதிக்கிற தண்ணியிலிருந்து ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி நான் வந்து ஊற்றுறேன். பாருங்கள், ரெண்டு கப்பு, திரும்ப ஒரு முக்கால் கப்பு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். முதலே கொஞ்சம் காய் வதங்கறக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போது வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கும் போது லிட்டு போட்டு விட்டுடலாம். காய் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக தான் ஒரு கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துனேன். இப்போது மல்லி நல்லா கொதிச்சிட்ருக்குது. காயெல்லாம் சாஃப்டாக குக்காய் வந்துருச்சு. மல்லி இலைகள் போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச ரவையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிம் பண்ணி வச்சுட்டு சேர்த்துங்க. ஆனாலும் கட்டி த கட்டாது. இருந்தாலும் நம்ம சிம்மில் வச்சுட்டு ரவை போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்களா, இந்த அளவு நல்லா தளர்வாக இருந்தால் தான் கிச்சடி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து மேலாப்பில் விட்டுக்கலாம். விட்டுட்டு கலந்த விட வேண்டாம், அப்படியே லிட்டு போட்டு விட்டுடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நல்லா சாஃப்டாக கிச்சடி ரெடி ஆயாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி போகும், அந்த மாதிரி இருக்கும் கிச்சடி. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க அதனால தான் இதை விரும்பி கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் டாட்டர் வந்து தியா குட்டி எப்போ பார்த்தாலும் கிச்சடி கிச்சடியே தான் கேட்பான். அவளுக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு, அடிக்கடி செய்வேன் நான். இப்போ பொங்கல் வந்து மூணு விசில் விட்டு வச்சுருந்தேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகணும், ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, இருக்கட்டும். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு அதில் நெய் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். அதே ஒன்றரை ஸ்பூனுக்கு ஆயிலும் கூடவே சேர்த்திக்கலாம். இவ்வளவு சேர்த்துறீங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம பொங்கல் வந்து சாப்பிட முடியும், நல்லாயிருக்கும். சேர்த்துறதுக்கு வந்து சேர்த்தி தான் ஆகணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு ஸ்பூன் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா மிளகு சீரகம் நெய்யில் வந்து நல்லா பொரியணும். பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சக்கூடிய பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஆல்ரெடி நான் சேர்த்திட்டேன். நீங்கள் அப்போ சேர்த்துலேன்னா இப்போ தாளிப்பும் போது சேர்த்திக்கலாம், சரிங்களா? இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க தாளிப்பு. இப்போ வந்து இந்த தாளிப்பை பொங்கலில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கிச்சடி மாதிரியே இந்த பொங்கலும் வந்து நல்லா தளர்வாக இருக்குது. இது ச இந்த மாதிரி இருந்தால் தான் கிச்சடி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அந்த மிளகு வாசனை சீரகம் ரொம்ப நல்லது. இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி மிளகு சீரகம் இடிச்சும் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே போட்டுட்டேன், நீங்கள் வேணால் இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சூப்பரான வெண்பொங்கலும் ரவா கிச்சடியும் ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.